இந்த சேனலில் வரும் அனைத்தும் கேரளா மாநிலத்தின் கணிப்பு மட்டுமே. நீங்கள் இப்போ தான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு சப்போர்ட்டு கொடுங்க. உங்களுக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். Welcome to super Kerala channel. Kerala lottery guessing, Kerala lottery guessing பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன், புதன்கிழமையுடைய கெஸ்ஸிங். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வெற்றி பெற்ற அனைத்து நல்ல நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நம்பிக்கையான தரமான ரிசல்ட் தொடர்ந்து நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஃபிஃப்டி ஃபிஃப்டியுடைய கேரளா லாட்டரியுடைய கெஸ்ஸிங் பொறுத்த வரைக்கும் all board guessing, all board பொறுத்த வரைக்கும் ஏழு அஞ்சு எட்டு, ஏழு அஞ்சு எட்டு. அதே போல் A board, B board, C board, A board, B board, C board. A board பொறுத்த வரைக்கும் ஏழு எட்டு, பி போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு அப்படின்னா சைபர், சி போர்டு பொறுத்த வரைக்கும் மூணு அப்படி இல்லைன்னா ஆறு. புதன்கிழமை பொறுத்த வரைக்கும் இதை இருக்குது. அதே போல் ஏபி பிசிஏசி, ஏபி பிசிஏசி பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏபி பிசிஏசி பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையான கெஸிங் கொடுக்க போகிறோம். ஏபி பிசிஏசி பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது முப்பது எண்பத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பதினாலு அறுபத்தி மூணு இருபது சைபர் ஒன்பது. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நானூற்றி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நூற்றி தொண்ணூற்றி எட்டு நூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு, முந்நூற்றி அஞ்சு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி எட்டு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இதான் இருக்குது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.